திருப்பாவை ஒன்பதாவது பாசுரம் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெறிய தூபம் கமழ துயிலனை மேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எரிப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தையில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று என்று நாமம் பலவும் நமன்றேலோர் எம்பாவாய் ஸ்ரீகீர்த்தனான் நொவ்வ பாசுரம் பரிசுத்த ரத்தனு மாடமுனோ சுட்டு திவான் லைத்த தூபம் கமட்சிதா மெத்தகோர் துழாந்தெயிலி நிஜனான் மமாவிடி இரத்தனுக்கவாடும் ஹூடுவோ மமினோ தகஹுண்ணான்ஹா துர்பெடி காய் కాన్ ఐకానా కొత్తగిరిన్ ముసునాగి హోంగ్ నిశానహోంగి కోనకేసి మహామాయ మాధవ వైకుంఠవాస మెన నమమునస్కి మెని భువెంగిన్ ఆబ్బో